வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவதுங்க, ஒரு பொருள் கிடைச்சா அந்த பொருளை வந்து பார்த்து சந்தோஷப்படுற காலம் போய் ஏண்டா அந்த பொருள் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை சந்திக்கிற நேரம் அது என் குடும்பத்தில் தான் நடக்கும். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நேற்று ஒரு பொருள் கிடச்சிச்சு, அது என்னங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு செயின், தங்க செயின். இது வந்து யார் கண்ணிலையுமே படாமல் இந்த செயின் வந்த விவரத்தை நான் சொல்கிறேன். இந்த வரலாறு என்னன்னா, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருப்பாரு போல். இது வந்து என் கண்ணுக்கே தட்டுப்படலை, நான் வாங்கி கொடுக்கல எங்கள் அம்மாவுக்கு. நான் எங்கள் அப்பாவோட தோடும் தான் இருந்துச்சு, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த தோடு. அது அவருடைய சம்பள காசுலையோ இதுலையோ வாங்கி கொடுத்ததா சொன்னார். அந்த தோடையுமே சுமி என்ன பண்ணாங்க, நான் எங்கள் அம்மா இறந்துருந்தப்ப எடுத்துகிட்டு போய் அதில் வந்து அழிச்சு, அதை பொக்கிஷமாக பாதுகாக்கணும்னு நினச்சேன் நான். கடைசியில் அதை அழித்து அதை வந்து என் மகனுக்கு செயினாக போட்டாங்க அப்படின்னோடனே நான் கோவப்பட்டேன். எதுக்கு ஒரு பெத்த தாயோடைய தோடு, அது ஒரு நினைவு சின்னமாக நான் வச்சிருப்பேன்ல, எதுக்காக நீங்கள் அழிச்சிங்க அப்படின்னு சொல்லி நானே வந்து திட்டுனேன், சண்டை போட்டேன், பல பிரச்சனைகள் ஓடுச்சு. அப்புறம் எல்லா பேரும் சொன்னீங்க, சரி விடுங்கண்ணே, உங்கள் மகனுக்கு தானே அதை செஞ்சு போட்டாங்க, பரவாயில்ல இருக்கட்டும், ஏதோ உங்கள் அம்மா ஞாபகமாக அந்த தங்கம் உங்கள் மயங்கழுத்தில் கிடக்கு அப்படின்னு சொல்லி என்னை எல்லாரும் சமாதானப்படுத்தினீங்க. ஓகே, இது நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எங்கள் அம்மாவோட பொருள் ஏதாவது ஒன்று எனக்கு கிடைக்கணும்னு அந்த ஆண்டவன் எழுதி வச்சுருந்தான்னா அது கண்டிப்பாக கிடைச்சி தானே ஆகும். இப்போ இந்த செயின் விஷயத்திலே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த செயின் யாரு கண்ணுக்குமே தட்டுப்படலை, இந்த டப்பாக்குள்ளே தான் கிடந்திருக்கு. சுமியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கு, சூர்யாவும் வந்து இந்த வீட்டை ஒதுங்கு பண்ணியிருக்கா, கூட்டி கழுவி விட்டுருக்கா, ஒற்றை அடிச்சிருக்கா, பெயிண்ட் அடித்தோம், வெள்ளை அடித்தது. அதுக்கப்புறம் எம்புட்டோ எங்கள் அம்மா இறந்து இப்போ 1.5-2 வருஷம் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது சுமி கண்ணிலையும் தட்டுப்படலை, எங்கள் அம்மா இது இப்போ சூர்யாவுக்கும் தட்டுப்படலை. ஆக நேற்று யதார்த்தமாக ஒருத்தன் இந்த டப்பாக்குள்ளே லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது, மாமா இதுக்குள்ளே வச்சுக்கிட்டு போதை பொருள் கடத்துறாரு, என்னமோ பண்ணுறாரு வைக்கிறாரு, அதனால தான் இந்த டப்பா இருக்குன்ட்டான். அவனுக்காகவே வெறுப்பில் ஆத்திரத்தில் டபக்குன்னு டப்பாவை கவுத்தி விட்டேன். இங்கே வாடுறா, இதில் என்னடா இருக்குது மெண்டல் பயலே அப்படின்னு சொல்லி கவுத்தி விட்டேன். இந்த வேடன்கிற ஐடிக்காரன் தான் நினைக்கிறேன். ஆமாம், அதனால் கவுத்தி விட்டப்ப யதார்த்தமாக இது என் கண்ணில் சிக்கிச்சு. இது எங்கள் அம்மா மேலே சத்தியம். இந்த செயின் வந்து இந்த டப்பாக்குள்ளே தான் கிடக்கு, இதில் தான் இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. யதார்த்தமாக வந்து பேச்சு வாக்கில் கோவத்தில் டென்ஷனில் டப்பாவை கொட்டும் போது உள்ளேருந்து இந்த செயின் வருது. இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். அதாவது எங்கள் அம்மாவோட பொருள், தங்க பொருள். நான் தோடு வந்து எங்கள் அம்மா காதில் கிடந்த தோடை வந்து அழித்து செயின் போட்டதுக்கே என்னதான் என் மகனுக்கு போட்டிருந்தாலும் என் மனசு பூரா ஆகா அம்மானு வச்சு இருந்ததுக்கு ஒரே ஒரு தங்க பொருள், அதையும் வந்து இப்படி அதை நான் என்ன பண்ண நினச்சிருந்தேன் தெரியுமா? அந்த அழித்து அப்படியே என் கையில் மோதிரமா, இப்போ ஜென்டில்மேன் படத்தில் மனோரமா அவங்களுடைய தாலி, அந்த தாலியை வந்து அர்ஜுன் என்ன பண்ணுவார், அவங்க இறந்துருவாங்க போல். இறந்தப்ப தீ விபத்தில், அதாவது ஒரு பையனை படிக்க வைக்கிறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி அவனை இது பண்ணிடுவாங்க. அப்போ பையனை படிக்க வைக்க முடியலையேங்கிற ஆதங்கத்தில் போய் சத்துணவு கூடத்தில் போய் தீ குளிச்சிருவாங்க. அந்த தாலியை வந்து அவர் கையில் மாட்டி அந்த மோதிரமாக செஞ்சு போட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு நீதி வாங்கி கொடுப்பார். கடைசியில் கிளைமேக்ஸ் அதுதான். நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அப்படி வந்து நான் அப்போ தான் நான் யோசித்தேன். எனக்கு அந்த படம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஜென்டில்மேன் தான் ஞாபகம் வந்துச்சு. சார் அந்த தோடு இருந்தால் நேரம் அம்மா ஞாபகத்துக்கு அதை உருக்கி ஒரு மோதிரமாக கையில் நம்ம செஞ்சு போட்டிருந்துருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்குள்ளே வந்துச்சு. சூர்யாவுக்கு கொடுக்கணுமோ சுமிக்கு கொடுக்கணுமோ எனக்கு சத்தியமாக எண்ணமே கிடையாது. ஆனால் அது மிஸ் ஆயிருச்சு. சரி ரைட் ஓகே, மகன் கழுத்தில் போட்டு அதுவும் காணா போச்சான். இப்போ பார்த்தீங்கன்னா அது சுமி கூட அதை வந்து வாங்கி கழுத்தில் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. என் மையன் பாண்டிச்சேரி விஷயமா அந்த கேஸ் விஷயமா போனப்போ என் ஒய்ஃப்கிட்ட கொடுத்தான், அவங்க அம்மா போட்டுக்கிறட்டும்னு சொல்லி இவ தான் வாங்கி கழுத்தில் போட்டிருந்தா. கடைசியில் அந்த செயினும் நிலைக்கலை. ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு 35,000 ரூபாய்க்கு அடகு வச்சு சரத்து வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக அடகு வச்ச செயினும் நிலைக்கலை. ஏ அம்மாவோட தோடு அனுமதி இல்லாமல் எடுத்துகிட்டு போய் அதை வந்து விற்று அதில் செயின் வாங்கி போட்டதுனால அதுவும் நிலைக்கலை. ஆக எனக்குன்னு சொல்லி கடைசியாக கிடச்சிருக்கிறது இந்த செயின், இந்த ஒரு செயின் இது வந்து என்னைய தேடி வந்திருக்கு. அப்போ இந்த செயினுக்கு எதுக்கு இத்தனை பேர் உரிமை கொண்டாடுறீங்க? இதில் வந்து நான் சுமியை வந்து கொஞ்சம் பெருமையாக தான் நினைப்பேன். ஏன்னா இன்னைக்கு காலைல கூட நான் சுமிக்கிட்ட பேசினேன். இந்த செயினை வந்து நான் கொண்டு போகவே இல்லைங்க. என் சட்டையிலேருந்து அவள் வந்து தேடி பார்த்தா, அது போல் இன்னொரு சட்டையை காட்டி மஞ்சள் கலர் சட்டை தான் நான் போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளித்தேன். திருப்பி வந்து அவள் அந்த ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்கான்னு சொல்லி லைவில் வந்தவங்க சொல்லி கொடுத்துட்டீங்க ஒன்று. ரெண்டாவது வாட்ஸ்அப்லையும் சொல்லிட்டீங்க. சரி நான் உங்களுக்கு நான் கேட்குறேன்டா, இந்த கமாண்டு போடுற பயலுகளுக்கும் சொல்கிறேன், பொம்பளை பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், இந்த பிச்சுமணிங்கிற அவன் இருக்கான் பாரு எச்சக்கலை, உனக்கும் தான் சொல்கிறேன். அவளுக்கு தான் நான் தான் அவள் கவட்டக்குள்ளே தான் ஏகப்பட்ட பொருளை போட்டேன்ல. அந்த புகைக்குள்ளே போட்டது பூராமே கிணத்துக்குள்ளே போட்டது மாதிரி தான். ஏற்கனவே 7 பவுனில் ஒரு செயின் வாங்கி கொடுத்தேன். அதோடைய ரிசல்ட் என்ன, இப்போ வரைக்கும் அது எங்கே இருக்குன்னு என் கண்ணில் கூட காட்டலை. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலோ எங்கேயாவது போனாலோ கூட அதை போட்டுக்கிட்டு வருவா, அதையும் காணோம். அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டாளா இல்லை என்ன பண்ணி தொலைஞ்சானே எனக்கு தெரியலை. சரி இப்போ தான் ஒரு 5.5 பவுனுக்கு ஒரு கருகுமணி வாங்கி கொடுத்துருக்கேன், அக்ரிமெண்ட்டு செயின், அதையும் வச்சுருக்கா. இது போக கழுத்தில் ஒரு 1.5 பவுனில் ஒரு இதுவும் போட்டிருக்கா. இது போக கை நிறைய மோதிரம் போட்டிருக்கா. இது போக என் வருமானத்தை பூரா சுரண்டுறா. எல்லாமே நான் அவளுக்கு தானே செய்கிறேன். சரி இந்த ஒரே ஒரு செயின் மாமா கூட ஆசையாக வச்சுக்கிட்டு போகட்டும். அவள் நேற்று லைவே பார்க்கல. நேற்று அவள் நல்ல போதை, மத்தியானம் சரக்கை போட்டுவிட்டு படுத்தவ 7 மணிக்கு மேலே தான் எந்திரிச்சா. நான் போய் தான் சூப்பு வாங்கிட்டு போய் கொடுத்து அப்புறம் தான் எழுப்பி விட்டேன். ஒரு வல்லார சூப்பும் ஒரு காளான் சூப்பும் வாங்கிட்டு போய் கொடுத்து அதுக்கப்புறம் தான் கான்லாம் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உக்காடுறான் லைவுக்கு. அவ்வளோத்துக்கு நேற்று லைவு போட மாட்டோம்டா. 9 மணி லைவு நான் அப்படியே கூட விட்டுருந்துருக்கலாம். 9 மணி லைவு அவள் போட மாட்டேன்டா. நான் தான் சொன்னேன், எப்பா வா, உன் ஃபேன்ஸ்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க, உன் விழுதுகள்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, வாப்பான்னு சொல்லி நான் தான் லைவே போட வச்சேன். போட வச்சதுக்கு வினையாடா. ஏன்டா லைவில் வந்து உட்காந்துக்கிட்டு அவர் ஒரு செயின் வச்சிருக்கிறாரு, அது 3 பவுன் இருக்கும், அவர் லைவை போய் பாரு, லைவை கட் பண்ணி அனுப்பி விட்ருக்கீங்க.
சட்டை கலரை சொல்லியிருக்கீங்க. நான் தான் அவளை வந்து டைவர்ட் பண்ணுறேன்ல, மஞ்சள் கலர் சட்டை தான் போட்டிருந்தேன்னு சொல்லி டைவர்ட் பண்ணுறேன். அப்புறம் ப்ளூ கலர் சட்டை, பச்சை கலரு, இந்த ஒரு ராமர் பச்சைங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறீங்க. சொல்லி கொடுத்து அந்த செயினை வாங்கு வாங்கு வாங்குன்னு சொல்கிறீங்களே, ஏன் நான் ஒரு செயினை வந்து வச்சிருக்கிறது, ஏன் இந்த பொருளை வந்து நான் இதை யாருக்கு கொடுக்கணுங்கிற உரிமை எனக்கு இல்லையா? இதில் சுமியை வந்து நான் பெருமையாக தான் பேசுவேன். இன்னைக்கு காலையில் கூட நான் ஃபோன் பேசினேன். சுமி, இந்த மாதிரி இந்த செயின் இருக்குது, நீ வேணா வச்சுக்கிறியா, இல்லை உன் மகனுக்கு வேணா காணா போன செயினுக்கு பதிலாக போடுறியா, இல்லை பேரனுக்கு கொடுத்துறவா அப்படின்றதுக்கு சுமி சொன்ன ஐடியா ஒரு சூப்பர் ஐடியா சொல்லியிருக்காங்க. எனக்கு அது பிடிச்சிருக்கு. அவங்க என்ன அர்த்தத்தில் சொன்னாங்கன்னு தெரியல. ஒருவேளை நான் இந்த செயினை கொடுத்து அவங்க கழுத்தில் போட்டு அதை வந்து அந்த சொகைல் அவர் புது லவ்வர் பார்த்துட்டாருன்னா அதனால் எதுவும் பிரச்சனை ஆகுமோ, அதனால் அவள் அவாய்ட் பண்ணுறாளா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதனால் எனக்கு செயின் வேணான்ட்டான், அவளுக்கு வேணாமா. சரி அப்போ நான் வந்து கட்டப்பையிட்ட கொடுத்துறவா அப்படின்னு கேட்டதுக்கு அவகிட்டையும் கொடுக்காதீங்கன்ட்டான். சரி அப்போ பேரனுக்கு போட்டுறவா அப்படின்றதுக்கு அது உங்கள் இஷ்டம் அப்படின்ட்டான். அப்புறம் எனக்கு ஒரு ஐடியா வருதுங்க, நான் வேணா சொல்கிறேன், அதுபடி நீங்கள் நடக்கிறீங்களா? அவள் உங்கள் மேலே பாசம் வச்சிருக்காளா இல்லையா, இல்லை நான் உங்கள் மேலே பாசம் வச்சிருக்கேனா இல்லையா அப்படிங்கிறத செக்கப் பண்ணிடுவோம் அப்படின்ட்டா. சரி என்ன சொல்லு அப்படின்னு. இந்த செயினை வந்து நீங்கள் யாருக்குமே கொடுக்க வேணாம், பேசாமல் உங்கள் கழுத்தில் போட்டுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து செயினுடைய விலை எவ்வளவு? ஒரு பவுன் வந்து 90 ரூபா வருது. 3 பவுனு, 3 பவுனுக்கு 3 9 27, 2,70,000 ரூபா. குறைச்சி எப்படியும் அந்த செய்கூலி சேதாரத்தை எல்லாம் கழித்து நகை ரேட்டுக்கு எடுத்தாலும் 2.5 லட்சம் ரூபாய்க்கு போகும். ஆக உங்களுக்குன்னு சொல்லி நீங்கள் யூடியூப்பில் வர்ற வருமானத்தையும் சேமிக்க மாட்டேங்கிறீங்க. மாதம் மாதம் ஒரு 5-10 எடுத்து வச்சு மாதம் மாதம் சேர்த்து வச்சு கடைசி காலத்தில் உங்களுக்கு மெடிக்கல் செலவுக்கோ இல்லை வேறு எதுக்காகவாவது வச்சுக்கோங்கனாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஸோ வந்து இது வந்து யதார்த்தமாக கிடைச்ச ஒரு பொருள். இந்த பொருளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கழுத்தில் போட்டுக்கோங்க. உங்கள் கழுத்தில் நீங்கள் போட்டுக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கு ஏதோ நல்லது கெட்டதோ, ஏன்னா உங்களுக்கு வந்து உடம்பு பூரா வியாதி இருக்குன்னு சொல்கிறீங்க, டிபி இருந்துச்சு, சுகர் இருக்குது, வெரிகோஸ் இருக்குது, அஜீரண கோளாறு இருக்குது, இன்னும் வந்து உடம்புல ஓராயிரம் வியாதியோடு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு உங்களுக்கு எப்போ என்ன ஆகுமோ யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த கழுத்தில் செயினை போடுங்க, போட்டுக்கிட்டே இருங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு கடைசி காலத்துலேயோ இல்லை இடவல்லையோ ஏதோ ஒன்று ஆனால் உங்களை யார் தூக்கி போடுறாங்களோ, உங்களை உங்கள் கடைசி காலத்தில் யார் உங்களை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு இந்த செயின் சொந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி வச்சிருங்க. இல்லைன்னா யாருக்கிட்டையாவது புது ஆள்கிட்ட சொல்லி வச்சிருங்க. ஏன்னா உங்களுக்கு நட்பு வட்டாரங்களில் யார் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி, இப்போ மெர்சிமாவே இருக்குது, அந்த அம்மாட்ட கூட சொல்லி, அம்மா இந்த மாதிரி, ஏன்னா நான் ஏதாவது எனக்கு ஏதாவது ஒன்றுனா என் மெர்சிமா வரும், என்னுடைய இறுதிச் சடங்குல நின்று எல்லா வகையிலையும் கடைசி வரைக்கும் இருந்து அந்த பந்தல் போடுறதுலேருந்து சாப்பாடு போடுறதுலேருந்து என்னைய போய் அடக்கம் பண்ணுற வரைக்கும் என் கூடவே இருக்கும் என் தங்கச்சி. அப்போ அந்த அம்மா வந்து பொதுவாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக நீதிபதி மாதிரி இருந்து, இந்தா எங்கள் அண்ணனுடைய செயின், இந்த செயின் வந்து எங்கள் அண்ணனை கடைசி காலத்தில் பார்த்தது. ஏன்னா நான் மறைஞ்சிட்டேன்னா, என் கண்ணை மூடிட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறது யாருக்கும் தெரியாது. அடாவடித்தனம் பண்ணி சூர்யாவும் செயினை பிடுங்கிட்டு போகலாம். அப்பையும் சுமியை ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் தான் அவரை பார்த்தேன், என் கூட தான் இருந்தார், கடைசி வரைக்கும் அவர் தான், அவருக்கு நான் தான் கூத்தியாவாக இருந்தேன், எனக்குன்னு சொல்லி என்னத்தை அவர் சேர்த்து வச்சாரு, அதனால குடு செயின் எனக்கு தான் வேணும்னு சொல்லி ரவுடித்தனம் பண்ணி பிடுங்கிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் ஏன்னா இறந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன தெரிய போகுது, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. யார் எடுக்கிறாங்களோ எடுத்துகிட்டு போட்டு வந்தேன். எங்கள் அம்மாவுடைய செயின் தோடு கிடந்துச்சு, தோடு நான் கலட்டி யார்கிட்ட கொடுத்தேன்? சுமிக்கிட்ட தான் கொடுத்தேன், மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு. அப்படி ஒரு சம்பவம் நான் இறந்த உடனே வந்து பக்கத்தில் சப்போஸ் வெளி இடத்துல வந்து எங்கள் அம்மா வீட்லேயோ இல்லை வெளியிடங்களில் இருந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட என் மனைவி ஓடி வருவாங்க. இது சப்போஸ் சூர்யா வீட்டில் வச்சு எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா டக்குன்னு என்ன பண்ணுவா, கழுத்தில் இருக்கிற செயினை கலட்டிடுவா. கலட்டிட்டு பாடியை மாத்திரம் ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டுருவா. நடப்ப பேசுவோம், நான் ப்ராக்டிக்கலாக தான் பேசுவேன். இந்த சாவுக்கு பயந்தவெல்லாம் நான் கிடையாது. சாவு வந்தால் என்னென்ன நடக்கும், எதிர்காலத்தையும் இறந்த காலத்தையும் யோசிக்கிறவேன் நான். ஃப்யூச்சரை பற்றி யோசிக்காமல் நான் பேசவே மாட்டேன். என்னடா அண்ணன் இப்படி பேசுகிறாரே, நல்லா தானே இருக்கிறாரு, எதுக்குன்னே உங்களுக்கு இந்த பேச்சுன்னெலாம் நீங்கள் கேட்பீங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே யோசிப்பேன் நான். அந்த ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நான் அங்கே வச்சே எனக்கு ஏதோ ஒன்று ஆகுது. அப்போ என்ன பண்ணுவேன், கழுத்தில் கிடக்கிற செயினை கலட்டிட்டு என் பாடியை மாத்திரம் ஆம்புலன்ஸில் இந்த வாப்பா சுமி உங்கள் முறைப்படியே நீங்கள் அடக்கம் பண்ணுங்க, தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி என்னை கொண்டு போக விடமாட்டான்னு சொல்லி என்ன நிச்சயம், கொஞ்சம் யோசிக்கணும்ல. அப்போ அவ்வளவு நாள் நான் கழுத்தில் செயின் போட்டு என்ன பிரயோஜனம்? அதையும் இவ கழட்டிக்கிட்டு தான் விடுவாள். எனக்கு கோமணத்தை கூட விடமாட்டான், எல்லாத்தையும் அவுத்து விட்டு அருணா கொடியை கூட அவுத்து விட்டுட்டு தான் விடுவாள். அதுக்கப்புறம் வெறும்பாடியை தான் அனுப்பி விடுவா. அதை வச்சு என்ன பண்ண அவங்க? ஏற்கனவே அவங்களுக்கு நான் எதுவுமே செய்யலை. கட்டின பொண்டாட்டின்னு சொல்லி ஒரு 35,000 ரூபாய்க்கு செயினை திருப்பி கொடுக்கல, 2 நைட்டி வாங்கி கேட்டால் வாங்கி கொடுக்கல. இது போக ஏதாவது நல்லது கெட்டது அப்படின்னா முந்தி ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ அதுவும் இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் எல்லாத்தையும் இவளே பிடிங்கிக்கிறதுன்னு நினப்பா. அதனால் மெர்சிமா இருக்கும், மெர்சிமாட்ட நம்ம ஒரு வார்த்தை இல்லை, என்னுடைய சகோதர சகோதரிகள் யாருக்கிட்டையாவது எல்லார் முன்னாலேயுமே பப்ளிக்காக ஒரு வாக்குமூலம் மாதிரி கொடுத்துட்டேன்னு வைங்களேன், எப்போ அந்த மாதிரி என் கழுத்தில் கிடக்கிற செயினை சுமிக்கிட்ட தான் கொடுக்கணும், இல்லை யார் என்னை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும், இல்லையா என் பேரனுக்கு அதில் ஏதாவது ஒரு நகையை செஞ்சு போட்டுருங்கன்னு சொல்லி, இல்லை என் மகனுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி ஏதோ ஒன்று நான் வந்து வாக்குமூலம் மாதிரி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நான் இறந்ததுக்கப்புறம் என் செயினை யார் வேணாலும் எடுத்துக்கிறலான்னு சொல்லி நீங்கள் சொல்லிருங்கங்க அப்படின்னு சொல்லி சுமி சொல்கிறாப்புல. சரிப்பா, அப்போ அந்த வீட்டோட பணம், இந்த வீடு ஒத்திக்கி வச்சிருக்கிற பணம் இருக்குல்ல, இந்த பணத்தை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அதுவுமே வந்து உங்களுக்கு யார் விசுவாசமாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருங்க. 2 ஆப்ஷன், ரெண்டே ரெண்டு விஷயந்தான் நடக்கும். செயின், வீடு ஒத்தி பணம். இப்போ வீடு ஒத்தி பணத்தோடைய பத்திரம் இவகிட்ட மாட்டிக்கிருச்சு, சூர்யா கிட்ட. அது பல தடவை உங்கள் முன்னாலேயே வந்து எனக்கே தெரியாமல் ஒரு நாள் வீடை கழுவி கழுவி விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி வந்தவ ரம்ஜானுக்கோ பக்ரீத்துக்கோன்னு நினைக்கிறேன், பக்ரீத்துக்கு இல்லை ரம்ஜானுக்கு தான் வந்து என்ன பண்ணா, அப்படியே சைஸாக வீடை கழுவி விடுற மாதிரி கழுவி விட்டு வீட்டுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குன்னு சொல்லி அப்படியே செக்கப் பண்ணி அதில் இருந்த பத்திரத்தை எனக்கே தெரியாமல் லவட்டிட்டு போயிட்டான். நல்ல வேளை அவள் கண்ணில் அந்த செயின் சிக்கலை அன்னைக்கு இந்த டப்பாக்குள்ளே கிடந்ததுனால அவள் பார்க்காம விட்டுட்டா. ஆண்டவன் பாருங்களேன் எப்படிலாம் என்னைய சேஃப்டி பண்ணுறான்னு. ஆக என்ன நடக்கும்னு நான் சொல்லவா, அந்த ஒத்தி பணத்தை வீட்டுக்கார்ட்ட சொல்லி, வீட்டு ஓனர்கிட்ட, ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி அவள் தான் வாங்கிக்கிடுவா அப்படிங்கிறது எனக்கு தோணுது. என்னதான் இருந்தாலும் என் பொண்டாட்டியை வந்து அதை அனுபவிக்க விட மாட்டான், நான் தான் அவரை பார்த்தேன் வச்சேன்னு. அப்படிங்கும்போது இந்த செயினாவது மிஞ்சுது. அப்போ இந்த செயினை ஒன்று ஒத்தி காசை நீ வச்சுக்க, அது 2 லட்சம் 2.5 லட்சம் தான், அந்த காசை நீ வச்சுக்க. அதை இந்த செயின் 2.5 லட்சம், இதை வந்து சுமி வச்சுக்கிறட்டும். ஏன்னா இருக்கிற பொருளை இருக்கிற காசை என்கிட்ட இருக்கிற ஒரு ரெண்டே சொத்து தான், வீடு இருந்துச்சு எழுதி வச்சுட்டு வந்தாச்சு, மிச்சம் இருக்கிறது இந்த வீட்டோட ஒத்தி கரையம், ஒத்தி பணம், அதாவது அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, போகித், அந்த காசும் இந்த செயினும் தான் என்கிட்ட இருக்குது. அப்போ இது ரெண்டையும் வந்து ஆளுக்கு ஒன்றா பிரித்து கொடுத்துட்றதா நான் முடிவு பண்ணிட்டேன். ரெண்டு பேருமே வந்து அந்த நேரம் வந்து சண்டை ஓடுவீங்க. 25 வருஷமாக நான் வந்து அவருக்கு பொண்டாட்டியாக இருந்தேன், அப்போ எனக்கு தான் செயின்னு சொல்லி இவ கேட்கலாம். இவ வந்துக்கிட்டு நான் என் கூட தான் 6 வருஷமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி இவ கேட்கலாம். ஆக ரெண்டு பேருக்குமே வந்து பொதுவாக வீட்டு ஒத்தி பணத்தை நீ பத்திரத்தை ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிட்ட, ஸோ அதை நீ வச்சுக்க, இந்த செயினை வந்து என் மனைவி சுமிக்கு வந்து நான் கொடுத்துட்றேன். இது ஒரு மனதாகவே நான் எடுக்கிற ஒரு முடிவாகவே இருக்கட்டும் நினைக்கிறேன். நான் எடுத்த முடிவு கரெக்டு தானே? இப்போ இந்த நான் சொல்கிறேன், இந்த செயினை உங்கள் முன்னாலேயே நான் வந்து என் கழுத்தில் போட்டுறேன், சரியா? இப்போ போடுறது தான், கழுத்தில் போட்டுக்கிறேன். எதுக்கு? எனக்கும் அழகாத்தானே இருக்குது. ஆக்சுவலாக எங்கள் ஆளுகளில் வந்து செயின் போடக்கூடாது தங்கம், நான் வந்து இந்த போட்டுக்கிட்டேன், நல்லா தானே இருக்குது, இது பாட்டு கிடக்கட்டும். இந்த எங்கள் அம்மா வந்து போட்டிருந்த அந்த ஊக்கு இருக்குது பாருங்கள், அதை கூட நான் கலட்டலைங்க இன்னும். எங்கடா அந்த ஊக்கு? இந்த ஊக்கை காணா, ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க, இந்தா இருக்கு இந்த ஊக்கு. எங்கள் அம்மா வந்து ஜாக்கெட்டு பட்டன் அந்து போனால் மாற்ற ஊக்கு, அந்த ஊக்கை கூட நான் வந்து கலட்டலை, அதோடையே நான் போட்டுக்கிறேன். இந்த இப்படி கிடக்கட்டும் அது பாட்டுக்கு. இந்த ராஜா மாதிரி ஜம்முன்னு இருக்கேன். என் தங்கச்சிகளும் சொல்லுங்க நிறையா, அண்ணே உங்களுக்கும் சொல்லி ஏதாவது ஒரு செயின் மோதிரம் கிதிரம் ஏதாவது வாங்கி போடுங்கண்ணே. எல்லாமே நீங்கள் போட்டிருக்கிறது பூராமே ஓசினே. ட்ரெஸ் எடுத்தாலும் ஓசியில் எடுக்கிறீங்க, இப்போ டவுசர் எடுத்தாலும் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் இது ட்ராக் பேண்ட் எடுத்தாலும் ஓசி, கையில் கட்டியிருக்க வாட்ச் ஓசி மெர்சிமா கொடுத்தது, இதுக்கு முன்னால் வாங்கினது சங்கர நாராயணன் கொடுத்தது, மொத்தத்துக்கு எல்லாமே உங்கள் உடம்புல ஒரு ரத்தத்தை தவிர மீதி எல்லாமே ஓசி. சோறு முதற்கொண்டு உங்களை ஓசி சோறுங்கிறாங்க, சோத்துக்கு செத்தவேங்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை கழுத்திலே போட்டுக்கோங்கன்னு சொல்லி இப்போ தான் நான் போட்டேன். என் சகோதரிகளுக்கு சந்தோஷம்தான், ரைட்டு அண்ணன் இப்போ எப்பயாவது ஒரு உருப்படியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரேன்னு சொல்லி ஒரு சந்தோஷம்தான், ரைட் பார்த்துக்கிறலாம். நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த செயினால் எனக்கு வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. ஏன்னா காலையிலேயே அங்கே சண்டை ஓடுச்சு, உங்களுக்கு தெரியலை. அவள் அதை வீடியோவை எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். வீடியோவை எடுத்தாளா இல்லை என்ன பண்ணான்னு தெரியலை. அதை வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கா. ஏன் நான் செயினை காலையிலே வந்து என்னை அதிகாரம் பண்ணிவிட்டு காலை தூக்கி சோபா மேலே வச்சுக்கிட்டு என்னை வந்து அடிக்க வர்ற மாதிரி செயின் எங்கே மரியாதையாக சொல்லு கொடுத்துரு அப்படி இப்படின்னு சொல்லி என்னை மிரட்டியிருக்கா. ஸோ வந்து நான் அப்போ இனிமேல் நான் ஒன்று இந்த விஷயத்துலேருந்து எனக்கு என்ன ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு செயின், பெத்த தாயோட செயின் ஒன்று நல்ல மனுஷியாக இருந்தால் சுமி மாதிரி சொல்லியிருக்கணும். ஏங்க எனக்கும் வேணாம், நீங்கள் யாருக்கும் கொடுக்க வேணாம், நீங்களே கழுத்தில் போட்டுக்கோங்க, நாளைக்கு உங்களுடைய கடைசி காலத்துக்கு அப்புறம் யார் உங்களை பாதுகாக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கிருச்சு. அது ஒரு பக்கம். ஆனால் இவ வந்து ஆவு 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 ஆவுன்னு எல்லாத்துலேயுமே வந்து எல்லாமே எனக்கு தான், 7 பவுன் செயின் எனக்கு தான், 5.5 பவுன் கருகமணி எனக்கு தான், சம்பாதிக்கிறது பூரா எனக்கு தான் எனக்கு தான்னா நீ போகும்போது என்னத்தை கொண்டு போக போகிற? உன் கூட இருக்கிறவன் நல்லா இருக்கட்டும், சரி அவனுக்கு ஒரு ஆசை ஆசாபாசம் இருக்காதா? சரி இதை நீங்கள் உங்கள் வாயால் நீ நேற்று இந்த செயினை கேட்டு என்கிட்ட புடிவாதம் பிடிச்ச நேரத்துக்கு, சண்டை ஓட்ட நேரத்துக்கு, சிக்கா இங்கே வா, செயின் உங்ககிட்ட தான் இருக்குங்கிறது எனக்கு தெரியும், என் தங்கச்சிக்க சொல்லிட்டாளுக, என் மாப்பிள்ளையும் சொல்லிட்டேன், நீயும் லைவில் வந்து நீ வீடியோவை காட்டிட்ட, அதனால் எனக்கு கூட தர வேணாம்டா, நீயே கூட கழுத்தில் போட்டுக்க அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையாக சொல்லக்கூடிய ஒரு மனசு ஏன் இவளுக்கு வரமாட்டேங்குது? நான் கேட்குறேன். என்னால் வந்து என்னுடைய வருமானத்திலேருந்து ஒரு 300 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் கூட அதை கூட வந்து இது எதுக்கு போட்ட, ஏது 300 ரூபா, இது எப்போ எடுத்த அப்படின்லாம் கிராஸ் கொஸ்டின் கேட்குற. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தாயோட நினைவு சின்னமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போ நீங்கள் அவ சொல்கிற மாதிரியே நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஆனால் நான் கொடுக்க மாட்டேன் இந்த செயின் அவகிட்ட, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இதை கலட்டி அவகிட்ட நான் கொடுத்துட்றேன்னு வைங்க, வச்சிருப்பா, நீ வந்து பார்த்துக்கிறலாம், உங்ககிட்டே இருக்கட்டும், உன் கழுத்தில் கூட போட்டுக்கன்னு சொல்லி நான் கொடுத்தேன்னா என்ன தெரியுமா செய்வ? இந்த டிசைனை பார்ப்பா, இது வந்து ஓல்டு மாடல், இது எங்கள் அம்மா காலத்தில் வாங்கினதுன்னா அப்போ பார்த்துக்கோங்க, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்ததுன்னா அந்த காலத்து மாடல். இது ஒரு 6 மாதம் போட்டிருக்கான்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவள் மூளை எப்படி தெரியுமா வேலை செய்யும், இது பழைய மாடலாக இருக்குது, இங்கே வா 2 பேர் இதை கொண்டு போய் கொடுப்போம், கொடுத்துட்டு புது மாடலாக ஒரு செயின் எடுத்து கழுத்தில் போட்டுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? கண்டிப்பாக அவள் சொல்லுவாள், அப்படியே நைஸாக வருவா, நயந்து பேசுவா, தலையண மந்திரம் ஓதுவா, கவட்டக்குள்ளே என் மண்டையை விட்டுக்கிட்டு என்னைய அப்படியே டீலிங் பேசுவா. சிக்கா சிக்கா அந்த செயின் ரொம்ப பழசாக இருக்குடா, அதுக்கு அதை கொடுத்துருவோம்டா, கொடுத்துட்டு வேற ஒரு செயின் வாங்கித்தாடா. ஏப்பா அதுவே எங்கள் அம்மா ஞாபகத்தில் போட்டிருக்கேன், அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுப்பா, வேணும்னா உங்கள் அம்மா ஞாபகமாக அதில் கிடக்கிற ஊக்கு இருக்கு பத்தியா, ஊக்கு, அதை வேணா எடுத்து டெய்லி உன் சட்டையில் குத்திக்கடா அப்படிம்பா. இது தேவையா எனக்கு? ஒரு நினைவு சின்னமாக தங்கத்தை பூரா இவ போய் உருக்கி வேற பொருள் செஞ்சு டிசைன் டிசைனாக போட்டுக்குருவா. ஆனால் கடைசியில் எனக்கு மிஞ்சினது என்னது, அதில் மாட்டியிருந்த அந்த ஊக்கு, கொக்கி ஜாக்கெட்டுக்கு போடுற அந்த பட்டன் இல்லைன்னா அதில் எங்கள் அம்மா குத்தும், அந்த ஊக்கு தான் எனக்கு கடைசியில் சொந்தமாகும். இது எனக்கு தேவையா? வேணவே வேணாம், என் கழுத்திலே கிடக்கட்டும். நான் எடுத்த முடிவு தான் ஃபைனல் முடிவு. இதனால் என்ன பிரச்சனை வீட்டுக்குள்ளே பூகம்பமே வெடித்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ரொம்பையும் திமிருத்தனமாக எனக்கு வேணும், எனக்கு செயினை கொடுன்னு சொல்லி அடம் பிடிச்சி ஆவுன்னு ஆவுன்னு அலைஞ்ச ஒன்றுமே பண்ண மாட்டேன். செயினை கொண்டு போய் என் பேரங்கழுத்தில் போட்டுருவேன். மொத்தத்துக்கு யாருக்குமே வேணாம், சுமிக்கும் வேணாம், உனக்கும் வேணாம், எனக்கும் வேணாம். என் பேரனுக்கு நான் செயின் செஞ்சு போடணுங்கிறது என்னோட ஆசை. என் பேரனுக்கு கொண்டு போய் அதை போட்டு நான் அழகு பார்த்துக்கிறேன். நீங்கள் யாருமே கேட்க முடியாது. நீ உக்காந்துக்கிட்டு மீடியாவில் சொல்ல முடியுமா, இந்த செயின் எங்கே அவர் பேரனுக்கு போட்டாருன்னு சொல்லி நீ ஏதாவது சொல்லி சண்டை போட்டா உன்னையத்தான் காரி காரி துப்புவாங்க. இந்த பேரனுக்கு அவர் ஒரு பொருளை கொடுத்துருக்குறாரு, உனக்கு என்னடி கொள்ள, இப்போ தான் 7 பவுனில் நகை வச்சுருந்த, 5 பவுனில் செயின் கருகமணி செயின் போட்டார் எங்கள் அண்ணே, இது பத்தாதா உன் டப்பாவுக்கு? இன்னும் உன் கிணத்துக்குள்ளே இறக்கிக்கிட்டே இருக்கணுமா? இன்னும் உன் கவட்டைக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கணுமா? மூடிக்கிட்டு போடின்னு சொல்லி பூரா கழுவி ஊற்றிடுவீங்க. அவள் விழுதுகளே கழுவி ஊற்றும். அதனால் என்ன பண்ணுறேன், கழுத்தில் போட்டேன். நான் எடுத்த முடிவு கரெக்டு தானா? இதில் வந்து நான் யாருக்கும் சாதகம் பாதகம் இல்லாமல் இந்த செயின் விஷயத்தை இதோட நான் முடிக்கிறேன். இதை தவிர்த்து நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னை ஏழரையை கூட்டி ஏதாவது இலவை கூட்டி பயரை அவிச்சா அதோட சரி. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு ஞாயிற்றுக்கிழமை வான வேடிக்கை எல்லாம் பார்த்துக்கங்க. சாயங்காலத்துக்குள்ளே ஒரு பெரிய பூகம்பத்தை நானே கிளப்பி விட்டு அடித்து மூஞ்சி முறைலாம் உடைக்கிற நிலைமைக்கு நான் வந்துடுவேன். உங்களை சொல்லிட்டு தான் நான் போகிறேன். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமைனாலே எங்களுக்கு சண்டே வெறும் மண்டை உடை தான், சண்டை தான். சண்டே எங்களுக்கு சண்டை தான். பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத வேடிக்கை பார்ப்போம். Wait and see. Bye.